மேலநெட்டூர் கண்மாயில் தீ விபத்து. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகாவிற்குட்பட்ட மேலநெட்டூர் கண்மாய்க்குள் இருந்த கருவேல மரங்கள் திடீரென தீப்பற்றி எரிந்த நிலையில் கிராம இளைஞர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளித்துவிட்டு களத்தில் இறங்கி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மானாமதுரை அருகே உள்ள கோச்சடை கிராமம் அருகே மேலநெட்டூர் கண்மாய் அமைந்திருக்கிறது. இந்த கண்மாய் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ள கண்மாய் என்பதால் இதன் மூலமாக சுமார் நானூறு ஏக்கர் அளவிலான விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தற்சமயம் வெயில் காலம் என்பதால் இங்கு தண்ணீர் வற்றி வறட்சியாக காணப்படுவதோடு உள்ளே கருவேல மரங்கள் வளர்ந்து காணப்படுகிறது. இந்நிலையில் இந்த கண்மாய்க்குள் இருந்த சருகுகள் தீப்பற்றி மெல்ல மெல்ல பரவி காற்றின் வேகம் காரணமாக அங்கிருந்த கருவேல மரங்களுக்கும் தீ பரவி எரிந்துள்ளது. இதனை கண்ட அந்த கிராம இளைஞர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததோடு களத்தில் இறங்கி பனங்கீற்றுகளை கொண்டு தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதற்கிடையே கடும் தீயின் காரணமாக புகை சூழ்ந்து கிராம மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். கண்மாய் வழியாக தாழ்வாக செல்லும் மின்கம்பிகள் ஒன்றுக்கொன்று உரசி தீப்பற்றி இருக்கலாம் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே கண்மாயில் வளர்ந்துள்ள சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என்றும் தாழ்வாக செல்லும் மின் கம்பிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என கிராம மக்கள் இன்று இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் தெரிவிக்கின்றனர். நேற்று இளையான்குடி பெரிய கண்மாயில் இதேபோன்ற தீ விபத்து நடைபெற்ற நிலையில் இன்று அருகிலுள்ள மேலநெட்டூர் கண்மாயில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.